திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த மஞ்சம்பட்டியில் உள்ள புனிதவனத்து அந்தோணியார் கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு சல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. போட்டியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 650 காளைகள் களமிறக்கப்பட்டன. அவற்றை 300 மாடுபிடி வீரர்கள் போட்டி போட்டு அடக்கினர். காளைகளை வெற்றிகரமாக அடக்கிய வீரர்களுக்கும் அடக்க முடியாத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. மேட்டூரை அடுத்த கொளத்தூரில் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான இடுகாட்டில் சடலத்தை அடக்கம் செய்ய அதன் அருகில் வசித்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதை கண்டித்து மேட்டூர் மைசூர் சாலையில் இஸ்லாமியர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பாமக மாவட்ட செயலாளர் ராஜசேகரன் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டம் முடிவுக்கு வந்தது. இதனால் 4 மணி நேர தாமதத்திற்கு பிறகு உடல் அடக்கம் செய்யப்பட்டது. கோடைக்காலம் நெருங்கியுள்ள நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் காட்டுத்தீ ஏற்படாத வகையில் சுற்றுலா பயணிகளுக்கு தேனி மாவட்ட வனத்துறையினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இதற்காக கும்பக்கரை அருவியில் விழிப்புணர்வு முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி அருகே கேம்பலாபாத் பகுதியில் அப்துல் காதர் என்பவர் வீட்டில் 111 பவுன் நகைகளும் 20,000 ரூபாய் பணமும் கொள்ளை போயுள்ளது. வீட்டில் ஆள் இல்லாத நேரத்தில் திருடிச் சென்ற மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே சத்திரப்பட்டி சாலையில் பாதாள சாக்கடை குழாய் உடைந்து கழிவுநீர் வெளியேறி வருவதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். நகராட்சி நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையை தொடர்ந்து மதுரையில் காவல்துறை குடும்பத்தினருக்கான மகிழ்ச்சி நலநடுவம் தொடங்கப்பட்டுள்ளது. தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் விழாவில் பங்கேற்று நடுவத்தை திறந்து வைத்தார். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த 40 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கஞ்சாவையும் ஒரு படகையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக சத்தியசீலன் என்பவர் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டனர். குமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம் துறைமுகம் அருகே ஆற்றங்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகளில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து சென்ற தீயணைப்பு துறையினர் பல மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்தில் 5 படகுகள் முற்றிலும் எரிந்து சேதமடைந்தன. தீ விபத்துக்கான காரணம் குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே பிளிச்சக்குடி கிராமத்தில் கழிவுநீர் கால்வாய் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட உரைக்குழியில் விழுந்து சர்வேஸ்வரன் என்ற 2.5 வயது சிறுவன் உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஊராட்சி நிர்வாகத்தால் வெட்டப்பட்ட உரைக்குழி ஓராண்டாக மூடப்படாததே இதற்கு காரணம் என கிராம மக்கள் குற்றம் சாட்டினர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே பட்டிப்புலம் மீனவ கிராமத்தில் தீபஒளி திருநாள் சீட்டு நடத்திய ராஜா என்பவர் 5.5 கோடி ரூபாய் வரை மோசடி செய்துவிட்டதாக அப்பகுதி பெண்கள் காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். இதையடுத்து தலைமறைவான ராஜாவையும் அவரது மனைவி துளசியையும் காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.